Praise the Lord. தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவளை சிருஷ்டித்தார் என்று சொல்லி ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இருபத்தி ஆறாம் வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால், தேவன் மனுஷனை தம்முடைய சாயலாகவும் தம்முடைய ரூபத்தின்படியும் படைக்க தீர்மானம் கொண்டவராய் இங்கு காணப்படுகிறது. ஆனால் அப்படி சாயலாகிய மாம்சத்துக்குரிய கட்டமைப்பிலே அவனை கட்டுவித்தவர் ஆவிக்குரிய கட்டமைப்பிலே அவனை அவர் கட்டுவிக்கிறதுக்கு மாறாக அவனே அதை கட்டுவிக்கும்படியாக அவன் சிந்தைக்கு அதை ஒப்புக் கொடுத்தார். எனவே நன்மை தீமை என்று அறியத்தக்கதான விருட்சத்தின் கனி அவனுக்கு முன்பாக வைத்து அந்த கனியை அவன் புசியாமல் அதை விட்டு விலகி ஜீவ விருட்சத்தின் கனியை புசித்து அந்த ரூபத்தை அடைவான் என்று அவர் காத்திருந்தார். ஆனால் அவனோ மாம்ச இச்சைக்குட்பட்டவனாக தேவனுக்கு கீழ்ப்படியாமல் நன்மை தீமை அறியத்தக்கதான கனியை புசித்து அந்த மேன்மையை அவன் இழந்து போனான் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் தேவ சாயலை கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் நாம் பெற்றிருக்கிறது மாத்திரமல்ல, அவருக்குள்ளாய் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த அபிஷேகத்தை நாம் பெற்றிருக்கிறபடியினாலே தேவ சாயலை பெற்ற நாம் அவருடைய ரூபத்தை நாம் அடையும்படியாக ஆவிக்குரிய வாழ்க்கையை நாம் அதிக கவனம் செலுத்தி அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தையின்படி நாம் ஜீவிப்போம் என்று சொன்னால், அந்த ஆவிக்குரிய கட்டமைப்பினாலே நாம் தேவனுடைய ரூபத்தை அடைந்தவர்களாக, தேவனுடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்றினவர்களாக அவரோடு கூட உறவு கொள்கிறதுக்கு மாத்திரமல்ல, அவரோடு கூட நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்கிறதுக்கும் தேவன் நமக்கு கிருபை செய்வார். ஆமென்.